அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். திருக்கணிதத்தின்படி 4/2/2025 தேதியன்று வக்ர நிவர்த்தி பெற்ற குரு பகவான் முழுமையாக வாக்கிய கணிதத்தின்படி 11/2/2025 தேதி முதல் முழுமையாக வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. அப்படி வக்ர நிவர்த்தி பெறும் குரு பகவான் 11/5/2025 தேதி வரை ரோகிணி மற்றும் மிருகசிரீஷ நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீரும். அப்படி உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் திருப்பங்கள் என்ன? குறிப்பா இக்காலகட்டங்கள்ல மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது? குறிப்பா இத்தருணங்கள்ல மீனராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாக குரு சன்னதியில் கூட்டு பிரார்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டுங்க. ஏனெனில் இந்த குருவானவர் தன்னுடைய பகை கிரகமான சுக்கிரனுடைய வீட்டிற்கு அல்லவா செல்கிறார். அதற்காக நாம் பயப்பட தேவையில்லை. குரு பார்க்க கோடி நன்மை என்றும், குரு சேர்ந்தால் கோடி தோஷம் நிவர்த்தி என்றும் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எதிரியாக இருந்தாலும் எதிரில் வந்து குரு பார்த்தால் பகை உணர்வு மாறி பாச உணர்வு கொடுங்க. எனவே இந்த குரு பெயர்ச்சி எல்லோர் வாழ்விலும் எதிர்பாராத மாற்றங்களையும் ஏற்றங்களையும் வழங்க போகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரு பார்வை பதியும் இடமெல்லாம் வளம் நிறைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க போகிறார். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியானவர். கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் 3ஆம் இடத்திற்கு வருவதால் சகோதர சகாயஸ்தானம் பலப்படுதுங்க. விலகி சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேர்வதற்கான வழிபிறக்க இருக்குது. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அவை சாதகமாக முடியுங்க. அதே போல் வாய்தாக்கள் ஓயும். ஆனால் எல்லாவற்றிலும் குறுக்கீடுகள் வந்து கொண்டுதாங்க இருக்கும். எடுக்கும் முயற்சிகள்ல இடையூறுகள் வரத்தாங்க செய்யும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை நிலவக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்குங்க. அவற்றை விடுத்து நேர்மறை சிந்தனைகளை மேற்கொண்டால் நன்மைகள் நடைபெறுங்க. பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் ஏற்படுங்க. பிறருக்கு பொறுப்பு சொல்லும் பொழுது கொஞ்சம் யோசித்து சொல்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே பொறுப்பு சொன்னாலும் அவற்றை உங்களுடைய மேற்பார்வையில் செய்து முடிக்க வைப்பது நல்லது. இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீன ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல பதிகிறதுங்க. எனவே அந்த இடங்கள் எல்லாம் புனிதமடைகின்றன. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் பதிவதால இல்லறம் நல்லறமாக அமையுங்க. திருமண வயதை எட்டியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூட இருக்குது. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்குங்க. நல்லவர்களுடைய தொடர்பால் நலம் காண இருக்கீங்க. தொழில் வளர்ச்சி திருப்தி தருங்க. வீடு வாகனம் வாங்க பணிபுரியும் இடத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. அதே போல் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பதிவதால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பதிவதால் நீடித்த நோயில் இருந்து நிவாரணம் பெறுவீங்க. தந்தை வழி அனுகூலம் உண்டு. முன்னோர்கள் கட்டி வைத்த கோவில்களை புதுப்பித்து குடும்பங்களுக்கு விழா காண வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பழைய வாகனம் அடிக்கடி பழுதாகி செலவு கூடுவதால் புதிய வாகனம் வாங்க முயற்சி எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்குங்க. அதே போல் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குரு பகவானுடைய 9ஆம் இட பார்வை அமைஞ்சிருக்குது. அதே போல் குரு பகவானுடைய 11ஆம் இட பார்வையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார பிரச்சனை அகலுங்க. தொழில் வளர்ச்சி சீராகும், சிறப்பாகவும் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கலில் இருந்த ஏற்ற இறக்க நிலை மாற இருக்குது. இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. கடந்த சில மாதங்களாக முடிவடையாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறுங்க. பூமி வாங்கும் யோகம் உண்டு. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியிலும் வெற்றி கிடைக்க இருக்குது. வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்களிலிருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மே மாதம் 5ஆம் தேதி வரை மிருகசிரீஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திர சாரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த வகையில குரு பகவான் ரோகிணி நட்சத்திர சாரத்தில், சந்திரன் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உற்றார் உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றம் கண்டு வியப்படைவாங்க. நண்பர்கள் உங்களை வெற்றி பாதையில் அழைத்து செல்வார்கள். பாக பிரிவினை சுமூகமாக முடியுங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பூர்வீக சொத்துக்கள் முறையாக கிடைக்குங்க. வியாபாரம் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவை பெற்று நல்ல வளர்ச்சி காண்பாங்க. பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதேனும் முயற்சி எடுத்தால் அதிலும் வெற்றி கிடைக்குங்க. வெளிநாட்டு பயணம் அனுகூலம் தருங்க. அதே போல மிருகசிரீஷ நட்சத்திர காலில் செவ்வாய் சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எல்லா நாட்களிலும் இனிய நாட்களாக அமையுங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி அகலுங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு மகிழ இருக்கீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரலாங்க. கடுமையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கிடைக்குங்க. இருப்பினும் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் தொடங்குவது பற்றி சிந்திப்பீங்க.
குரு வழிபாட்டையும் அங்காரக வழிபாட்டையும் மேற்கொள்வதன் மூலம் வாழ்வில் இனிமையாக அமைத்துக் கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல குரு பகவான் ராகு கேதுவினுடைய பயிற்சியும் அமைஞ்சிருக்குது. அதாவது ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கும் காலத்தில் ராகு கேது பயிற்சியும் நிகழ்கிறதுங்க. கும்பராசிக்கு ராகுவும் சிம்மராசிக்கு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. இக்காலத்தில் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. பயணங்கள் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் இருக்காது. வெளிநாட்டில் உள்ளவர்கள் சொந்த ஊர் திரும்ப முடியாமலும் சொந்த ஊரில் உள்ளவர்கள் வெளிநாடு செல்ல முடியாமலும் தவிப்பீங்க. பணியாளர்கள் தொல்லை உண்டு. பழைய பணியாளர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து கேதுவினுடைய ஆதிக்கத்தால் ஆரோக்கியத்தில் தொல்லை அதிகரிக்குங்க. மாற்று மருத்துவரின் மூலம் உடல் நலன் சீராகுங்க. சொத்து விற்பனையில் சில பிரச்சனைகள் உருவாகும். கட்டிய வீட்டை வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்படுவீங்க. இக்காலத்தில் சந்தர்ப்ப சாந்தி பரிகாரத்தை மேற்கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சியினுடைய விளைவாக பொருளாதார பற்றாக்குறை அகலுங்க. ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கதாங்க செய்யும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் விருப்பம் விதத்தில் அமையுங்க. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வதால் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. குருவினுடைய வக்ர காலத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. பிள்ளைகளை நெறிப்படுத்தி பார்த்து கொள்வது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பணிபுரியும் பெண்களுக்கு எதிர்பார்த்திருந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ நாட்களில் நந்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.